I guess Tamizhan sanda kozhi, நான் வினோத். கோழிகளுக்கு ஏற்படும் இந்த அம்மை நோயை வந்து நம்ம எப்படி குணப்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அம்மை நோய் எதுக்காக போடுதுன்னா, கோழிகளை வந்து அதிகமான வெப்பம் அடையும் போது இந்த பிரச்சனை வரும். இது சிறிய கோழிகள் வரை பெரிய கோழிகள் வரை எல்லா கோழிகளுமே இந்த பிரச்சனை வரும், சரிங்களா? இதை வந்து நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாமல் விட்டோம்னா அதாவது கோழி வந்து இறந்து போகிறதுக்கு 100% வந்து வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து கோழிகளை வந்து அதிகமான வெப்பம் அடையாமல் பார்த்துக்கணும். அது வெப்பம் அடையாமல் பார்த்துக்கிறதுக்கு உணவு முறையில் தான் வந்து சரி பண்ண முடியும். உணவு முறை எந்த மாதிரி உணவு முறையில் கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பன்னி நெய் வந்து உடல் சூட்டை தணிக்க ஒரு அற்புதமான மருந்து. இதை வந்து ஈவினிங் மட்டும் இந்த அம்மை போட்ட கோழிகளுக்கு 1 ml வந்து உள்ளுக்கு கொடுத்துட்டு பிறகு அந்த காயத்துக்கு இப்போ காயம் ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த காயத்துக்கு வந்து டாபிக்குன்னு ஒரு ஜெல் இருக்குது, சரிங்களா? அந்த ஜெல்லை காலைல ஈவினிங் அதாவது தொடர்ச்சியாக நம்ம வந்து கண்ணில் படாமல் 2 வேளையும் நம்ம தேய்ச்சிட்டு வரணும். தேய்ச்சிட்டு வந்துட்டு அப்புறம் இரவில் ஒரு வேளைக்கு மட்டும் நம்ம பன்னி நெய் வந்து உள்ளுக்கு கொடுத்துட்டு வந்தாலே போதும். இந்த முற்றிலுமாக இந்த அம்மை நோய் வந்து நம்மக்கிட்ட முற்றிலுமாக வந்து குணமாயிடும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு பன்னி நெய் வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள்.